வணக்கம், நான் தீபம் பண்ணையிலேருந்து இன்னொரு வீடியோ ஒன்று. கோழி வளர்ப்பில் நம்ம இந்த தீவன செலவை கட்டுப்படுத்துறதுக்கு எல்லாருக்கும் பெரும்பாலான அந்த தீவனம் தான் பெரிய செலவாக இருக்கிறது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு எப்படி நம்ம தீவனங்களை கொடுக்கலாம்னு பார்த்து வர நான் ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டிருக்கேன். இதில் என்ன செய்யலாம்னு சொன்னால், நம்ம சூப்பர் நேப்பியர் புல் இருக்குது தானே, ஆடு மாட்டுக்கு வளர்க்குற அந்த புல், சூப்பர் நேப்பியர் புல் பண்ணையில் வளர்க்குறாக்கள் அந்த புல் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், ஒரு நல்ல சின்ன சின்ன அரிஞ்சிட்டு கையால் அரிங்கிறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். மல்டி சோப்பர் அப்படி இருக்கும்னு சொன்னால் கொஞ்சம் கூட பெரிய லெவலில் செய்கிறார்கள். அதை அரிஞ்சிட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால், தீவனத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டு வளமையாக வைக்கிற மாதிரி கோழிகளுக்கு நம்ம இதை தீவனத்தோடு வச்சோன்னா கோழி இதை விரும்பி சாப்பிடும். இந்த சூப்பர் நேப்பியர் புல்லில் வந்து 20 தொடக்கம் 25% புரதச்சத்து இருக்குது. மற்ற இந்த சூப்பர் நேப்பியர் புல் வந்து ஒரு இனிப்பு சுவையை கொண்டது. அதனால் கோழியை இதை விரும்பி சாப்பிடும். இதில் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். மற்ற இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு சொன்னால், இந்த சூப்பர் நேப்பியர் புல்லில் வந்து ஈஸியாக செரிமானம் அடையும். மற்ற இது ஒரு இயற்கையான உணவாக இருக்கிறதால தரமான முட்டை, தரமான இறைச்சி போடக்கூடிய மாதிரி இருக்கும். பெரும்பாலும் நமக்கு ஒரு 60 வீதமான செலவுகளை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சூப்பர் நேப்பியர் புல்லை வந்து நம்ம தீவனத்தோட கலந்து கோழிகளுக்கு நம்ம கொடுக்கும்போது, மற்றது ஒரு தரம் சாப்பிடுதுன்னு சொன்ன அந்த கோழிகள் இதை விரும்பி சாப்பிடும். அது முதல் தரம் நீங்கள் கொடுக்கக்குள்ள அப்படி சூப்பர் நேப்பியர் புல் வகையில் உங்கள்கிட்ட இருக்குமென்னு சொன்னால், தீவனத்தோட வளமையாக கொடுக்குற தீவனத்தோட கொஞ்சம் கலந்து கொடுங்க. நேராக கொடுக்காம கலந்து கொடுங்க. மற்ற தொடர்ந்து கொடுக்காம இடைக்கிடைக்க விட்டு விட்டு கொடுக்க.